இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய இந்த விழாவிற்கு தலைமையேற்று அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பத்மஸ்ரீ சிற்பியை அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் வந்து அறிமுகம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. நான் வந்து இந்த என் சரிதம்னு சொல்லி ஒரு புத்தகம் படிச்சிருக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படித்தேன். உவே சாமிநாதரையருடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய நூல் அந்த என் சரிதம்னு அந்த நூல். நான் வந்து நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க அந்த ரொம்ப அந்த புத்தகம் படிக்கணும் படிக்கணும்னு. நான் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தான் அந்த புத்தகம் படித்தேன். அது படிக்கும்போது உவே சாமிநாதரையுடைய வாழ்க்கை வரலாறு தெரியுறது ஒரு பக்கம் இருந்தாலும், அவர் வந்து அந்த ஓலைச்சுவடிகளில் இருந்த நம்முடைய தமிழ் நூல்களை அச்சாக்கத்துக்கு கொண்டு வரக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருங்கிற அந்த உழைப்பு அந்த புத்தகத்தில் தெரியும். ஒரு பாட்டுக்காக ரொம்ப மெனக்கெடுவார். அதே நேரத்தில் பாடல் வரியில் ஏதாவது ஒரு அந்த ஓலைச்சுவடியில் ஒரு வார்த்தைக்கு பொருள் தரலைன்னா அதுக்காக ஒரு ஒரு மெனக்கெட்டு நிறைய சிரமங்களுக்குள்ளாகி அந்த புத்தகங்களை ஓலைச்சுவடிகளை புத்தகமாக பதிப்பிச்சிருப்பார். அப்போ வந்து நான் படிக்கும்போதே சரி இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரே அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு இருந்துச்சு. அந்த வழி அது என்ன கஷ்டம் அப்படிங்கிறது நான் இந்த தேன் அகராதி புத்தகத்தை கையில் வாங்கணும்னா எனக்கு தெரிஞ்சிச்சு. அது ஒரு இன்னும் இப்போ ஒரு மணி நேரமாக பெண் பெண்ணியம் பெண்கள் சார்ந்தே பேசிட்டு இருக்கிறோம். உண்மையாலுமே ஒரு பெண்ணாக இருந்து கொங்கு நாட்டு சொல் அகராதியை தொகுத்து நாலாயிரத்தி ரெண்டு சொற்கள் போட்டிருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, நாலாயிரத்தி இரண்டு சொற்களை கொண்டு இந்த புத்தகம் தயாரித்திருக்கிறாங்க, தொகுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் சார்பாகவும் நம் அனைவரின் சார்பாகவும் அவங்களுடைய உழைப்புக்கு நாம் ஒரு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம். மொழி வந்து பண்பாட்டின் நீட்சி, அது தன்னுடைய காலத்தை, மனிதர்கள் வாழ்ந்த காலத்தை கடத்தக்கூடிய ஒரு காரணி, மரபு சார்ந்து வரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய மொழி. அப்படிப்பட்ட நம் தமிழ் மொழியானது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வட்டாரங்களுக்கேற்ப தன்னை தகவமைத்து கொண்டு தன்னை இப்பொழுது வரை தக்க வைத்து வருகிறது. ஆனால் அந்த சொல்லகராதியில் பார்க்கும்போது தமிழினி மெல்லச்சாகும் அப்படிங்கிற மாதிரி நாம் எத்தனையோ வட்டார சொற்களை இழந்துட்டோம் அப்படிங்கிறது இந்த சொற்களை இந்த அகராதியை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும். நம்முடைய தமிழானது குமரி தமிழ், நெல்லை தமிழ், தஞ்சை தமிழ், சென்னை தமிழ் அப்படின்னு இருக்கிறது இல்லையா? அதில் கொங்கு தமிழும் ஒரு சீர்மிகு மொழியாக, சீர்மிகு வட்டார மொழியாக இருந்து வருகிறது. அதில் பழம்பாடல் ஒன்று சொல்லும், வடக்கே தலைமலையாம் வைகவூர் தெற்கு அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் உட்பட திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், திண்டுக்கல், கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி வரைக்கும் உட்பட்ட பத்து மாவட்டங்களை உள்ளடக்கி நம்முடைய கொங்கு நாட்டு பகுதியாக அவங்க அந்த பாடலை சொல்லியிருப்பாங்க. அப்படி இந்த சூலூர் ஆனந்தி தொகுத்த தேன் அகராதியானது சூலூரை மையப்படுத்தி, சூலூர் சார்ந்த கிராமங்களை மையப்படுத்தி இந்த தொகுப்புகளை உருவாக்கி இருக்கிறாங்க. சரி, மற்ற மொழிகளுக்கு இல்லாத, அதாவது மற்ற மொழின்னா நம்ம நம்ம தமிழ் மொழியில் மற்ற வட்டாரங்களுக்கு இல்லாத சிறப்பு என்ன நம்ம தமிழ் மொழிக்கு இருக்குது, நம்மளுடைய கொங்கு வட்டாரத்துக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வார்த்தையினுடைய அழகு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய கொங்கு படைப்பாளர்கள் சி ஆர் ரவீந்திரன், பட்சி, மா நடராஜன், நம்ம சிற்பியை கூட ஒரு கிராமத்து நதின்னு ஒரு தொகுப்பு எழுதியிருக்கிறாரு. அதில் பெரும்பாலும் கொங்கு வட்டார சொற்கள் தான் இருக்கும். கிராமத்து நதி படித்தவங்க ஆற்று பொள்ளாச்சி போகலினா கூட நம்ம ஆற்று பொள்ளாச்சி போயிட்டு வந்த அந்த ஒரு உணர்வை தரக்கூடியது அந்த கிராமத்து நதி. அப்படி எண்ணற்ற படைப்பாளர்கள் கொங்கு சமுதாயத்தில், கொங்கு வட்டாரத்தில், கொங்கு மண் சார்ந்து படைப்புகள் இருந்தாலும் அது பெரிதாக பேசப்படலைன்னு தான் நான் நினைக்கிறேன். இலக்கிய வட்டத்தில் வந்து கொங்கு இலக்கியங்களை வந்து பெருசாகவே பேசப்படலை. மற்றபடி சென்னையில் இருக்கக்கூடிய வட்டார வழக்குகளையோ அல்லது தஞ்சை சார்ந்து எழுதப்பட்ட வட்டார இலக்கியங்களோ அதிகமாக பேசப்பட்டாலும் கொங்கு வட்டாரத்தில் தோன்றிய இலக்கியங்களுடைய படைப்புகள் பெரும்பாலும் பேசப்படவே இல்லை. மா நடராஜன் ஒரு ஐயா இருந்தார், அவர் தவறிட்டார், சுல்தான்பேட்டை பக்கத்தில். அவருடைய தொகுப்புகள் நிறைய இருந்தது. ஆனால் மா நடராஜனை வந்து நிறைய பேர் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி பட்சின்னு ஒரு அம்மா அவங்க எழுதுனாங்க, அவங்களுடைய படைப்புகளும் அப்படி தான். அது பெரும்பாலும் யாருக்குமே தெரியப்பட தெரியப்படவே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழலில் கொங்கு மண்ணானது, கொங்கு சமூகமானது பேசப்பட்ட வார்த்தைகள் ஆயிரக்கணக்கான வார்த்தைகள். இன்னொரு இருபது வருடங்களில் நான் உங்களோட தொகுப்பாசிரியர் கூட பேசிகிட்டு இருந்தேன், இன்னொரு இருபது வருடங்களில் நம்முடைய கொங்கு மொழியானது, கொங்கு வட்டார வழக்கானது தன்னுடைய உண்மையான இயல்பை மறந்தே போகும்னு தான் சொல்லலாம். நம்ம சும்மா சாதாரண சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள் கூட இப்போ இல்லவே இல்லை. நங்கையா குழந்தையாமாங்க, இன்னைக்கு அண்ணிங்கிற ஒரே வார்த்தையில் முடிஞ்சு போச்சு. முதல்ல நங்கையா, கொழுந்தியா, மச்சாண்டாரு, கொழுந்தனாரு, இது எல்லாம் அந்த வா இவங்க அந்த அகராதியில் தொகுத்துருக்குறாங்க. இப்படி வந்து எண்ணற்ற சொற்களையும் எண்ணற்ற அதற்கான பொருள்களையும் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மாற்றி பொருள் கொள்கிறோம், அல்லது காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை நான் மாற்றிக்கிட்டுனே சொல்லலாம். சரி, இவங்க இவங்களுடைய தொகுப்பில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா முதலே சொல்லிடலாம். இந்த தேன் அகராதி வந்து நாலாயிரத்தி இரண்டு சொற்களை உள்ளடக்கி இந்த தொகுப்பை வெளியீடு செஞ்சுருக்கிறாங்க. இதற்கு அணிந்துரை தந்தவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாஞ்சில் நாடன், அவர் வந்து கன்னியாகுமரிக்கார். அடுத்து செந்தலை கௌதமன் சொல்லியிருக்கிறாருங்க. செந்தலை கௌதம் ஐயா வந்து தஞ்சாவூர்கார், திருவாரூர்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா இரணியன் ஐயா, அவர் வந்து கரூர்கார். அப்போ ஆக பல்வேறு வட்டாரங்களை சார்ந்தவங்க இவங்களுக்கு அணிந்துரை தந்து தந்திருக்கிறாங்க. அதுலேயும் நம்ம தெரியலாம். ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து அதை பற்றி பேசும் பொழுது அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்காக சில புழங்க பொருட்கள் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் அது தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா நாம் வந்து கொங்கு வட்டார மொழி இலக்கலைன்னு அர்த்தம். தெரியலனா நம்ம கொங்கு வட்டாரத்தை இழந்துட்டோம்னு அர்த்தம். அகப்பை இப்போ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், ஏன்னா பேராசிரியர் பெருமக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இளைஞர்கள் கண்டிப்பாக தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை, வீட்டில் இப்போ யார்கிட்டையும் இல்லை. அங்கராக்குனாலே நிறைய பேர் தெரியறதில்ல. அருவாமனை ஈர் தெரியலாம். ஈர்கோழின்னு ஒன்று இருந்திருக்குது, ஈர்கோல்ன்றதுக்குன்னு ஒன்று இருந்திருக்குது, அது இல்லாமையே போயிடுச்சு. உக்கிளி சட்டின்னு ஒன்று இருந்திருக்குது.
உக்குளி சட்டி தெரியறதுக்கான வாய்ப்பு, மண் சட்டி தான் உக்குளி சட்டின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உரி அப்படின்னு ஒன்று இருந்தது, மோர் தயிர் வைக்கிறதுக்கு உரி. எடாளுன்னு ஒன்று இருந்திருக்குது. நான் புழங்கு பொருட்களை மட்டும் கொஞ்சம் எடுத்தேன், ஏன்னா இது வந்து நிறைய சொற்கள் இருக்குது. அதாவது நாலாயிரம் சொற்களுங்கும் போது இது பேசிகிட்டே இருக்கலாம். இதில் இவங்களுடைய அழகு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலாயிரத்தி ரெண்டு சொற்களுக்கும் இங்கிலீஷில் பொருள் சொல்லியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் யாருமே சொல்ல. நான் வந்து ஒரு ஆய்வுக்காக பெருமாள் முருகனுடைய கொங்கு வட்டார சொல் அகராதி பார்த்தேன். உடுமலை ரவி அவருடைய, ரவிக்குமார் அவருடைய தமிழ் கொங்கு வட்டார சொல் அகராதி, மொத்தம் ஐந்து அகராதி தான் வந்ததாக நான் தெரிஞ்சு பார்த்துருக்கிறேன். இவங்களும் அதை சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு அகராதி தான் இதுக்கு முன்னாடி வழக்கு சொல் அகராதி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் இப்போ இவங்களுக்கு ஆறாவதாக இருக்குது. இதில் நான் ரெண்டு பார்த்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி கீரா ஐயாவுடையது முதன் முதலாக நம்ம ஒரு ஆய்வுக்காக பயன்படுத்தும் போது அவங்களையும் வாங்கி பார்த்தோம். அவங்களும் சில இடங்களில் ஐயாவும் படம்லாம் போட்டிருந்தாரு, சில இடங்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து நாலாயிரத்தி ரெண்டு சொற்களுக்கும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கிலீஷில் பொருள் தந்திருக்கிறாங்க. தேவையான இடங்களை என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா படம் வரைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம படம் வரைஞ்சி காமிக்கும் போது சில நேரம் ஞாபகம் வரலாம், அல்லது எப்படி இப்படி இருந்ததா அப்படின்னா அது தெரியல. உருமாலை கட்டுன்னு ஒன்று இருந்தது, தலையில் கட்டுறது உருமாலை கட்டு. அந்த உருமாலை கட்டு இப்போ வந்து கட்டுறதே இல்லை. ஏதோ ஒரு பக்கம் நம்ம விவசாயிகளை பார்க்கும்போது உருமாலை கட்டு அப்படின்னு ஒன்று இருந்ததா அப்படின்னு தெரிய வருது. அதே நேரத்தில் இவங்களுடைய இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சொல் பல பொருளை குறித்தும் இருக்கிறது. பல பொருள் பல பொருளை குறிக்கிறதுக்கு ஒரு சொல்லும் பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு ஒன்றே ஒன்று சொல்லலாம். இருட்டிட்டு வருது அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. இருட்டிட்டு வருது அப்படின்னா மானம் வந்து இருட்டிட்டு வருது அப்படின்னா அப்போ மழை வரப்போகுது அப்படிங்கிறது. இன்னொன்று பாருங்க, இருட்டிட்டு வருதுன்னா மயக்க நிலை, ஏன்னா கண்ணை கண்ணை கட்டிட்டு வருது, கண்ணை இருட்டிட்டு வருது அப்படின்னு. அப்போ அந்த இருட்டிட்டு வர்றதுக்கு இருட்டிட்டு வர்றதுக்கு ஒன்றுன்னு ஒன்றுன்னு போட்டு அந்த மா வானமானது மழை பெய்யக்கூடிய சூழலில் இருக்கிறது, ம மேகம் கருத்து இருக்கிறதுன்னு எழுதிட்டு ரெண்டாவது இருட்டிக்கிட்டுன்னு போட்டுக்கிட்டு அதுக்கு வந்து ஒருத்தருக்கு மயக்கம் வரக்கூடிய நிலையை இருட்டிக்கிட்டு வருது அப்படின்னு அவங்க அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில தமிழ் சொற்கள் வந்து மருவித்தா கொங்கு வட்டார சொற்களாக மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருக்குறாங்க. நப்பு, நிரப்பு அப்படிங்கிறது நப்பு அப்படின்னு மாறி இருக்குது. நம்மூடு, அது நம்ம வீடு, சாதாரண தமிழ் சொல் தான் மருவி கொங்கு வட்டார சொல்லாக அதுக்கேற்ற மாதிரி மாறி இருக்குது. அதே மாதிரி நெனவு, நெனவுங்கிறது நினைவினுடைய தமிழாக்கம். நேர்த்தியா, நேர்த்தியா, நுங்கு, நொங்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் சில சொற்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சொல், ஒரே ஒரு சொல் எடுத்துட்டு அதற்கு பல்வகையான பொருள் தர்றாங்க. நாம் தனியாக அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொருள் புரிவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்படிங்கிற நேரத்தில் தொட்டு அப்படின்னு நாம் சொல்கிறோம். தொட்டுங்கிறது டச், தொடுதல் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா தொட்டு, ஏன்னா நேற்று தொட்டு எனக்கு உடம்பு சரியில்லைங்க, எனக்கு நேற்று தொட்டு உடம்பு, அப்போ நேற்றிலிருந்து அப்படின்னு ஒரு பொருள் தருது. தொட்டு பணம் தொட்டு அப்படின்னு பனம்பழத்தினுடைய அந்த லேயர் மேலே இருக்கிற மூடி மாதிரி இருக்கிறது தான் பணம் தொட்டுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு தொட்டு புண்ணு காஞ்சி தொட்டு விழுந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. புண்ணுனுடைய அந்த மேல் பகுதி காஞ்சு தொட்டு விழுந்துடுது அப்படின்னு நிறைய இடங்களில் ஒரே ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது வந்து நாலு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை என்னுடைய என்னுடைய உழைப்புன்னு அதில் அணிந்துரையில் போட்டிருந்தாங்க. நாலாண்டு முதல் ஐந்து ஆண்டுங்கிறது உண்மையாலுமே மிகப்பெரிய ஆச்சரியம். நாலாண்டு முதல் ஐந்து ஆண்டுன்னா இவங்க கண்டிப்பாக வீட்டில் இருந்திருக்க முடியாது. கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் கூட இருக்காது, விட்டு போட்டு எங்கேயாவது போயிட வேண்டியதான். அப்படி போனால் மட்டும்தான் பிடிக்க முடியும். ஏன்னா நான் ஒரு சில ஒரு என்னுடைய ஒரு நான் ஒரு சின்ன ஒரு ஆய்வு செஞ்சுட்டு இருந்தேன். அதில் ஒரு சொலவடை பற்றி ஒருத்தர்கிட்ட கேட்க போனேன். கேட்கும்போது உனக்கு இது என்ன வரும் அப்படின்னு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு வேலை ஒரு பழமொழி பற்றி விளக்கம் கேட்டால் உனக்கு இது என்ன வரும் அவங்க கேட்டது. இன்னொருத்தர் எங்கள் சொந்தக்கார ஒருத்தருக்கு போனேன், டே புத்தகங்கிட்ட போனேன்னு அப்போ தான் போட்டால் போடுறா அப்படிங்கிறார். இன்னொருத்தர் இதில் காசு கீசு வருமா சொன்னால், அதாவது இன்றைக்கி போய் ஒரு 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 ஃபீல்டில் போய் ஒரு ஆய்வு செய்து ஒரு ஒரு ஆராய்ச்சி செய்கிறதுங்கிறது முடியாத விஷயம். அப்படி இருக்கிற நேரத்தில் நாலாயிரத்தி ரெண்டுகளை சொற்களை திரட்டி நம்ம கையில் புத்தகமாக கொடுத்துருக்குறாங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். நாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரசூல் ஹம்சதோ ஒரு வரி சொல்லுவார், நான் அது என்னுடைய பாட புத்தகத்தில் தான் படித்தேன். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவைன்னு சொல்லுவார். நாம் நம்முடைய மண் சார்ந்த இலக்கியங்களையும் நம்முடைய மண் சார்ந்த படைப்புகளையும் தெரிஞ்சுக்கலைன்னா நாம் ஒரு எழுத்தாளராகவோ படைப்பாளராகவோ கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அப்படி இந்த கொங்கு மண் வந்து மிகப்பெரிய நிலப்பரப்புடையது. பழங்காலம் தொட்டு பல்வேறு இலக்கியங்கள் இங்கே எழுதப்பட்டும் படைக்கப்பட்டும் பல கவிஞர்களும் இருந்து வந்ததாக நாம் வரலாற்றின் வழி படிக்கிறோம். ஆனால் அப்படிங்கிற சூழலில் ஒரே ஒரு நாலே நாலு அகராதி தான் நம்ம கொங்கு மண் வந்திருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு டு ஆயிரம் சொற்கள் தான் இருக்குது. பெருமாள் முருகன் சாருடையது பரவலாக பேசப்பட்டது, அதிலையை விட இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு அகராதி எனக்கு கிடைக்கல, நான் நெட்டில் தான் பார்த்துக்கிட்டோட சரி. ரா ரவிக்குமார் சாருடைய உடுமலை ரவி அப்படின்னு ஒருத்தருடைய அவருடைய புத்தகம் எங்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இவங்களோட பார்க்குறேன். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆங்கிலம் நம்மளுக்கு பொருள் விளங்கலாம் கூட ஆங்கிலத்தில் கொடுத்துருக்குறாங்க ஒன்று. ரெண்டாவது அதை தொடரமைத்து சொல்லியிருக்கிறாங்க, அது ரெண்டாவது பெரிய விஷயம். இவங்ககிட்ட நான் சொல்லிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆய்வை நீங்கள் மேலே திரும்பவும் செய்யுங்க. நான் நேற்று படிக்க படிக்கவே எனக்கு நிறைய வார்த்தைகள் தெரிஞ்சிச்சு. நான் சொன்னேன் அவங்ககிட்ட, இன்னும் நிறைய நீங்கள் விட்டுட்டீங்களாட்டு இருக்குது, இன்னும் சேர்த்துலாம் அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க நிறையா சேர்த்துலாம், நீங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ கே சேர்த்திட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஒன்று ஒரு ஐம்பது வார்த்தைகள் காமிச்சாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, மொழி அழியுது அழியுதுன்னு நாம் சொல்கிறோம். எப்படி அழியுதுன்னு கேட்டால் இப்படி தான் அழியுது. இப்போ நம்ம வீட்டில் வந்து அத்தை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம், மருமகன் ஒரு வார்த்தை சொல்கிறோம். அது வந்து மதர் இன் லா அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க சாதாரண ஒரு மருமகள் அப்படிங்கிற வார்த்தைக்கு அண்ணனோட பொண்ணு, அக்காவுடைய தம்பி பொண்ணு, அதுபோக மாமியாருக்கு தன்னுடைய பையனுடைய மனைவி, இப்படியெல்லாம் மருமகள் அப்படிங்கிற பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. குறிப்பாக நம்ம வந்து நம்ம பகுதியில் அம்மினி, அப்பிச்சி, அம்மாத்தா இப்பெல்லாம் முடிஞ்சுச்சு. ஒரே பாட்டிங்கிற ஒரே பேரில் நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்முடைய அத்தனை சொற்களையும் புதைத்து விட்டோம். ஆக இந்த புத்தகமானது நம் கொங்கு நாட்டு மக்களுடைய வரலாற்றை பேசுகிறது, நாம் இழந்த மொழி வளத்தை பேசுகிறது, நாம் தொலைத்து கொண்டிருக்கிற நம்முடைய பெருமைமிகு கொங்கு மொழியினுடைய சிறப்பை பேசுகிறது. ஆக நீங்கள் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி பாருங்க, படித்து பாருங்க. இது ஆ இது சம்பந்தமாக ஏதாவது குறைகளோ அல்லது நிறைகளோ இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் ரெண்டாவது பார்த்தோம்னா என்னுடைய ஒரே ஒரு இது என்னென்னா, நான் அம்சப்பிரிய சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இதில் கொங்கு வட்டார சொற்கள்னு போட்டிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட பத்து மாவட்டத்தை உள்ளடக்கியதாக இருக்குது. சில நேரங்களில் பொள்ளாச்சிக்கும் கோயம்புத்தூருக்குமே சில சொற்கள் வேறுபடுது, தருமபுரிக்கும் நம்ம கோயம்புத்தூருக்கும் வேறுபடுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே சூலூர் வட்டாரம் அல்லது கோயம்புத்தூர் மாவட்டம் மட்டும் போடலாமான்னு கேட்டால், இல்லை, அது கொங்கு சார்ந்த எல்லா பகுதியும் உள்ளடக்கியது தான், அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும், அப்படி இருக்கிற சூழல் அதையும் இதில் சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதில் குறிப்பு என்னென்னா, இதற்கு முன்னாடி வந்த நாலு அகராதியிலிருந்து இவங்க எதையும் எடுக்கலை. அதான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நாம் வந்து இப்போ நான் ஒரு தொகுப்பு செய்கிறேன்னா என் முன்னாடி இருந்த பூரா காப்பி பண்ண அது இரண்டாயிரம் சொற்கள் ஆயிரு. ஆனால் இவங்க வந்து அதை தொடவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேங்க, பார்த்துட்டு அதை எடுக்கவே இல்லை, அதை எடுத்துகிட்டு என்னுடைய உண்மைத்தன்மை இல்லாமல் போயிடும் அப்படின்னாங்க. அப்புறம் நூலை பேசினேன், ஏங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்களே, இது ஒரு மிகப்பெரிய விழாவை வச்சுருக்கலாமே, ஏன்னா அப்போ தான் நம்ம மக்களுக்கு போய் சேரும். புத்தகம் போடுறது ஈஸி, நாமளே எழுதி அதுலேயும் கவிதை நம்ம எழுதுறோம்னா நம்மளோடய சேர்ந்து போயிடும். நாம் யோசிக்கிறேன், நான் படித்ததை வச்சு என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் புத்தகமாக போட்டு ப்ரெஸ்ஸில் கொடுத்து புத்தகமாகிட்டு போயிடலாம். இது வந்து அப்படி இல்லவே இல்லை. ஒரு வார்த்தைக்கு இதுலேயே வந்து காசு வேலாயுதன் சார் ஒரு சொல்லை எடுத்துகிட்டு அவர் ஒண்டிப்புதூர், இவங்க இருக்கிற சூலூர், கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தான் வித்தியாசம். அதில் ஒரு சொல்லுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வித்தியாசம் வருது, இது மாறுபடுதுன்னு சொல்லி அவரே வந்து இது குறித்து பேசியிருக்கிறாரு. ஆக இப்படிப்பட்ட உழைப்பு வந்து நீங்கள் ஒரு பெரிய விழாவை எடுத்து பண்ணியிருந்துருக்கலாமே, அப்படியாவது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குமே, அல்லது ஒரு கல்லூரியிலே வச்சுருக்கலாமே அப்படின்னு. இல்லைங்க, என் மனசு திருப்திக்காக செஞ்சேன் அப்படின்னாங்க. இது மனசு திருப்திக்காக இல்லை, மொழியினுடைய வளர்ச்சிக்காக, நம்முடைய அழியாத கொங்கு தமிழுக்காக நீங்கள் செய்த உழைப்பு, அதற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கிட்டத்தட்ட அஞ்சாறு பக்கம் எழுதிட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச சொற்களை அவங்கள சூலூர் ஆனந்தினுடைய அலைபேசி எண் இருக்குது, அதற்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லலாம், இப்படி ஒரு வார்த்தை இருக்குது. எனக்கே வந்து சில இடங்களில் ஒரு வார்த்தைக்கு லகரம் மாற்றியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. நான் சொன்னேன், இல்லை நம்ம பகுதியில் அப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த லகரத்திற்கான வேறுபாடு அல்லது நாம் படிக்கும்போது இலக்கியத்தில் பார்த்த அந்த வார்த்தைக்கான வேறுபாடு ஏதாவது இருந்தாலோ அல்லது நிறை இருந்தாலோ குறை இருந்தாலோ அல்லது புதிதாக நான் படித்ததுக்கப்புறம் எனக்கே ஒரு பத்து சொற்கள் வந்துச்சு. நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நீ கொடுங்க தம்பி, அடுத்த தொகுப்பில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், திருத்தி பதிவு போடும்போது ஆ போட்டுக்கலான்னு சொன்னாங்க.
இப்படி ஒரு வரலாற்று மிக்க ஒரு அகராதியை தந்த சூலூர் ஆனந்திக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. இரண்டு நூல்களும் விற்பனை.